பாருங்க, குளுக்கோஸ் கூட வந்து அங்கேருந்து கொடுத்து விடணும் வண்டைக்கு அம்மால வந்து நல்லா பாசம். இந்த பயிர் எல்லாத்தையுமே நல்லபடியாக வரக்கணுமே நம்ம.
உங்களுக்கு பிளேந்தி டீ எழுதி தரலாம் இல்லை.
நல்ல வடிவா வந்துட்டு அம்மா உருண்டை வந்து பிடிச்சி நிற்கிறா. கையை பார்க்க தெரியும், அந்த கையால் வந்து என்ன ஒரு ஒரு பார்க்க தெரியுது.
சுடு சுடு.
ஒன்று சாப்பிட வேணாம் பெற ரெண்டாவது தின்னணும் போல.
நல்லா.
இதே மாதிரி செய்து வச்சுட்டு நேரத்தில் காலை மேல பிளேந்திக்கும் கொண்டு சரி.
அனைவருக்கும் வணக்கம், நான் பிதிஷன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பழமை போல வந்துட்டு எங்கள் வீட்டை நம்ம வந்து நிற்கிறோம். என்ன ஏன் நிற்கிறோம் இல்லை என்ன?
ம் சமைக்கப்படும் லட்டு.
ஓகே, இன்றைய தினம் வந்து ஒரு சமையல் நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். அதாவது சமையல் காணொலி நம்ம வந்து பதிவு செய்ய போகிறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. இப்போ கொஞ்சம் அம்மா உடம்பு நிலையில வந்து ஓகே என்றபடியாக வந்துட்டு அம்மா வந்து பழையபடி சமையலுக்கு வராங்க. என்ன
என்ன செய்யற, போடாமலும் இருக்கே
அதுதான். அப்புறம் நல்ல ஒரு சமையல் நம்ம செய்ய போகிறோம்.
இல்லாத செய்கிறத செய்தானே
ம் அப்போ நல்ல ஒரு சமையல் நம்ம செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அம்மைக்குமே பாருங்க, இன்றைக்கு அம்மா வித்தியாசமா ஒரு லட்டு தான் அம்மா செய்ய போகிறோம். அதாவது என்ன லட்டம்மா?
பயரில்லை
ஆ, பயரில் வந்துட்டு வித்தியாசமான லட்டு செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அந்த பழைய ஆள் சாப்பாடு செய்யணும் தான் அம்மா உடனே வருவா. மற்றபடி அம்மா இப்போ தண்டை மூப்பில் செய்கிறேன்னு சொன்னால் வரமாட்டேன், வர மாட்டேன்.
தராவ.
பான் பக்கண்டு அந்த சா தண்ணியில் சாப்பிட்டு வரக்கூடாதுன்னு பக்கம் குளிக்கிறக்கன்னு போட்டான்.
அம்மா அம்மம்மா இந்த ஒரு சாட்டை சொல்லி கொண்டு போவா. நான் இல்லாட்ட அம்மம்மா வியங்காது.
அதுதான்.
அப்ப என்ன டேல எல்லாண்டு நடுவே சொல்லி கொண்டு இருக்கிறதே என்னண்டாலும் செய்யத்தானே வேணும். நாங்களே துவங்கி நாங்கள் இருந்தாலும் எங்கட வீடியோ பார்க்குற உறவுகள் எங்கே என் காணையில ஒரு வீடியோ போடு ரெண்டு கேட்குறக்காண்டி நாங்கள் அதை போட்டுட்டா பார்க்குற பார்க்கட்டும்.
ம் இப்போ கூட வந்துட்டு கனடாவில் இருக்கிற ரொக்காரால் காய்ச்சி கொண்டு வந்து அம்மாட்ட காய்ச்சி போட்டு சொன்னா பக்கன்ட்டு அந்த ஈமோக்குள் அதெல்லாம் கூடியிருக்கான். அந்த குளுக்கோஸில் வந்து சாப்பிட்ற நல்ல மாமாண்டு. அப்போ சொன்னா தம்பி தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்துட்டு அங்கேருந்து வருது தம்பி தான் ஒரு பாக்ஸ் கொடுத்து விடணும்னா அதை போய் வாங்கட்டுமா அம்மா குளுக்கோஸ்.
ம்
பாருங்க, குளுக்கோஸ் கூட வந்து அங்கேருந்து கொடுத்து விடணும் வண்டைக்கு அம்மாவில் வந்து நல்லா பாசம். என்னத்துக்காண்டி அந்த சமையலில் பார்த்து செஞ்சு பார்த்து அந்த ருசி, அந்த ருசி பார்த்ததுலேருந்து நீங்கள் சமையல் போடாட்டே எனக்கு சமைக்கல அது இல்லை.
ம் வாப்பா
அதால் வந்துட்டு அம்மா வருத்தங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி பக்கண்டு வந்துட்டு குளுக்கோஸுக்கு கூட கொடுத்து கிடக்குதான். அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க சொல்லி நான் கேட்டு தான் நான் சரின்னு சொல்லி போட்டு சொன்னேன்னா, அப்போ அம்மாவுக்கு நான் குளுக்கோஸுமே வாங்கி கொடுக்க போகிறோம். அந்த அக்காவுக்குமே வந்து பெரிய நன்றி உண்டு. நம்மக்கு வந்துட்டு எங்கேயுமே வந்து குளுக்கோஸ் இருக்கு, அவள் வந்துட்டு க கனடால இருந்து கொடுத்து விட்றான்.
அவ என்ன டச்செல்லாம் வேண்டி என்ன குடிக்குதோ தெரியாது. இப்ப கொடுத்து விட்டால் எப்படி பிரயோசனப்படுத்தும் என்று சொல்லி
ம் சரியோ சொல்லி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் லட்டு சீரை தான் பார்க்க போகிறோம். நான் நேற்று கூட வந்து பிரேம டாக்டரோட காய்ச்சி போட்டுலாம் சொன்னவா என்ன இப்படி வந்து இந்த இதுகள் சாப்பிடக்கூடாது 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 சொன்னவா, அதுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லி.
ம்
அப்போ நாங்கள் இப்போ வந்துட்டு கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இந்த லட்டு சீரை தான் பார்க்க போகிறோம். சொல்லி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொஞ்சம் சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சொல்லு.
அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த நாள்லேருந்து அம்மா அந்த முகத்தை பாருங்க கொஞ்சம் வந்துட்டு வீங்கிருக்கு. என்னன்னு சொன்னால் சாப்பாடு கொஞ்சம் கூட என்ன.
ம் அதுதான் பிரச்சனையே போ நீ. அதான் எனக்குமே வீடியோவுக்கு வரவே விருப்பம் இல்லையேன்னு சொன்னா முகங்களும் எல்லாம் இறைச்சி கைகால்கள் எல்லாம் இதாண்டி கிடக்கிறபடியா என்ன செய்யற போடணும்டா தான் பாரு.
சரி, ஓகே. ஆனால் இதைச்சதான் நம்ம வடிவா கிடக்குனே.
ஆஹ் பாப்பா.
சரி ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த லட்டு செய்கிறாக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போமே.
இப்போ பார்த்தீங்கன்னா
ம்
பச்சை பயிறு, ஓ இது வேர்க்கடலை,
பச்சை பயிறு, ம் கச்சா, ஏன் கச்சான்னு சொல்லக்கூடாது.
இல்லை வேர்க்கடலை, மற்றது தேங்காய்ப்பூ, இது சர்க்கரை, ம் இது ஏலக்காயை நான் இடிச்சு வச்சுக்கிறேன்.
ஆ ம் சக்கரை,
இது போட்டு
ஏலக்காயும் சீனியும் போட்டு குடிச்சுக்கிறது தானே?
ம் நல்ல வாசமாக கிடக்கு. இதுகள் எல்லாத்தையும் மறுப்போம்.
ஆ ஓகே.
சரியோ?
இப்படி வறுக்கணும் எல்லாத்தையும்
ம்
அம்மா.
வறுத்து இந்த பயறு இதெல்லாம் போட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு தேங்காய் எல்லாம் வறுத்து போட்டு செய்து வச்சா உங்களுக்கு பிளேந்தி இடி எழுது தரலாம் இல்லை.
ம் ம்
அப்போ அதை செய்து வைப்போம்.
பயரை மட்டும் வறுக்கணுமா?
ம் இந்த பயரை அப்படி லைட்டாக அரிச்சு அப்படி நல்ல ஒரு வாசம் பெற இறக்குறது.
ம் வறுக்கணுமா நல்லபடியா?
ம் வறுத்துட்டு
ஓகே. இப்போ வந்து அம்மா அந்த பயரை தாம நல்லபடியாக வறுத்தோன்றவா, நல்லபடியாக வறுக்கணுமா? அம்மாம்மா பேரணியம்மா குளிக்கிற கண்டு போனவா? இவ்வளோ நேரமாச்சா?
கொஞ்சம் அவ குளிச்சு பவுடர் எல்லாம் அடிச்சு
ம் ஓ சின்ன புள்ளியில குளிச்சாது பவுடர் பூசு வந்து உடம்பு ஃபுல்லா அப்படித்தான் பூசுவோம் ஈரத்தோடு.
வெள்ளையா வருவா, நல்ல வெள்ளையா வருவா. மூடு
ஓகே, இப்போ இட்டலி எல்லாத்தையும் இட்டலி என்ற இந்த பயிர் எல்லாத்தையுமே நல்லபடியாக வறக்கணுமே. நம்ம காலம்பை சாப்பாடு ஞாபகத்துக்கு வந்துட்டு நீங்கள் சமைச்சது இதை நாங்கள் நல்லபடியாக வறுத்தெடுப்போமே நல்லா கலரில். ஓகே அம்மா, இப்போ நாங்கள் பயிர் எல்லாத்தையுமே வறுத்தோன்னு வந்துட்டோமே. என்ன இங்கே பாருங்க, நல்லபடியாக வறுவட்டேன்.
பயறு வரவட்டெடுத்து
ஓ
என்னடா வேணும்?
இப்போ கச்சான வறுக்கணுமே, விளங்குது என்ன கொஞ்சம் கொஞ்சம்.
ம்
ஆமாம் கதைங்க,
ம்
ஆமாம் கதைங்க.
ஆறட்டும், அப்பதான் போடலாம்.
ஓ ஏன் பயிர் வந்து கொஞ்சம் பொன் கலரில் வந்து வறுக்கிறதுக்காக நம்ம வந்து
ம் அப்பதான் பச்சை மணம் போகும்.
இங்கே கஜானை நல்லபடியாக வறுக்கிறோமே.
இனி வறுத்து இந்த கோது தட்டி அப்புறம் தேங்காய் வறுத்து
ம் எல்லாம் எல்லா எல்லா ஜாமும் வறுத்து தான் எடுக்கணுமோ?
வறுத்து எடுத்துட்டு தான் மிக்சியில போட்டு
ஏன் சத்தம் கேட்குது?
கண்ணக்காய்க்க கொஞ்சம்.
சரி, இதே நாங்கள் வறுத்தெடுப்போம். அந்த கச்சான் நாங்கள் கச்சான் வறுத்தடிச்சாச்சு. இப்போ அம்மம்மா வந்துட்டு அம்மா வந்துட்டு
ஏண்டா இந்த தேங்காயை வறுக்கிறதேன்னு தெரியுமா?
ம்
ரெண்டாவது அந்த இது வேட்டு வராது, நல்லா இருக்கும் வச்சு வறுக்க.
இங்கே அம்மம்மா மோத்த பாருங்க. அம்மம்மாண்டு அம்மம்மாண்டு மோத்த பாருங்க.
அம்மா இதுக்கு போதை தட்டி தரணும்.
அம்மா இங்கே வேற என்ன முறக்கா? அம்மா இங்கே வேற என்ன எப்பம்மா? இங்கே அம்மா மோத்த பாருங்க. ஒரு ஒரு என்ன வடிவாக்குற கண்டு
இதுக்கு போகிற நட்டதெல்லாம் இல்லை.
இல்லையே, கொஞ்சம் பின்னால் போங்க நம்மம்மா நாய் நோவு.
அதே
அது அறிகிறது
அது எல்லாம் மிக்சியில் அடிக்கப்படும்.
தேவையில்லாவே இல்லை நம்மம்மா.
இது சாப்பிட்டு சாப்பிட்டு அகலுக்கு வருத்தம் பிறப்பு.
அதுதான் தம்பி அங்கே இது
இதான்
ஏன் கஜான்ல சத்து, பயிரில் சத்து எல்லாம்
சாப்பிட்றான்.
சத்துங்க சீனிய சர்க்கரை போட்டு சாப்பிட.
அப்பம்மா அம்மா இங்க எப்படி வேணும்?
ஆ
அளவுக்கு தான் சரி. அளவுக்கு மிஞ்சி போடுறது நூற்றி ஐம்பது ரூபாய் பயறு, நூறு ரூபாய் கச்சான், மற்றது என்ன நூறு ரூபாய் சர்க்கரை.
ம் அண்ணே அளவுக்கு மிஞ்சினால் தானாம்னா அமிர்தமும் நஞ்சன்னு சொல்லி அந்த சொன்ன வினமா
தேங்காயம் வந்து ஒரு பாதியில போடுறேன். கணக்கப்படு கணக்கப்பட்டு செய்யலே.
விளங்குதோ?
இந்த தேங்காய்
கச்சான் போதுமைக்கு தான் அம்மா சரி.
வறுவட்டு கொண்டு வரைக்கும் ஒரு வாசம் தானே.
தேங்காய் இல்லை.
ம் பயத்து போட்டேன்னா
ஓகே, இந்த தேங்காயும் இந்த கச்சாங்கோதி நான் உடைச்செடுப்போமே. ஓகே, இப்போ வந்து நாங்கள் மிக்சியில் அடிப்போம். என்ன
வறுத்ததை
எது வறுத்தது? ஆ இப்போ வந்துட்டு வறுத்த தேங்காய் பூ
போட்டு அடிக்கலாம்.
இதை போடுவோம்.
பயறு. இப்போ இல்லை என்னென்ன போடுறோம் அடிக்கணுமா?
முதல்ல ஒரு இதை அடிச்சுட்டு இதை நாம அடிச்சா தான் கடிபடும்.
ம் ஆ இப்போ பயிரை மட்டும் அடிக்கணுமோ?
கட்டி
ம்
பயிரை மட்டும் அடிக்கணும். சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு பயர் நல்லபடியாக அடிச்சாச்சு. இப்போ நாங்கள் கச்சானையும் போட்டு அடிப்போமே. என்ன?
ம் கச்சான் அடிச்சு கொண்டு வர அதையும் போட்டு ஒன்று சேர்ப்போம். ஏலக்காய் தூளை போடுவோம். இதோட அடிபட்டு இருக்கேன்
ம் ஏலக்காய் முதலே அடிச்சு தான் வச்சுனீங்களே கொஞ்சம்.
இடிச்சேன் நான் இதோட போட்டுவோம்.
சரி பாருங்க அம்மா வித்தியாசமாக சாப்பாடெல்லாம் செய்கிறாங்க. நல்ல வாசமாக கிடக்கணே மலை விட நல்ல வாசமாக கிடக்கு.
ஏலக்காய்
பாருங்க பொக்கம் அடி அடிப்போம் நல்லபடியாக.
சுற்றி சுற்றுவோம்.
ஓகே, இப்போ நாங்கள் கச்சான் அடிச்சாச்சு. இப்போ நாங்கள் நல்லபடியாக வந்து சர்க்கரையும் போட்டு அடிப்போம். என்ன சீனியும் போடணுமோ?
ம் அப்போ தான் இல்லை இப்போ இந்த காணாது.
ம்
அம்மா இனிப்பு இனிப்புண்டு வத்துறா.
இதே மாதிரி அடிக்க போகிறோம்.
ஒரு சுற்றி சுற்றி போட்டு தேங்காய் போட சேர்த்து குழைப்போம்.
ஒரு சுத்த சுத்தணும். அடி நல்லபடியாக அடிச்சு எடுத்து பார்ப்போமே. இப்போ அடிச்சாச்சோம்மா மிக்சியில்.
ம் இதுக்கு போடுறோம் தேங்காய் சேர்க்கையில்
இங்கே பாருங்க, அம்மா அப்படியே வந்து பார்த்தா தெரியும் அந்த புண்ணாக்கு மாதிரி கிடக்கு. தேங்காய் இப்போ தான் சேர்க்குறீங்க இதுக்குள்ள. மிக்சியில் விட அடிக்கிறீங்க இப்போ?
இல்லை தேங்காயை போட்டுட்டு இங்கே
ஓகே, இதை இப்போ வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணுவோமே. ம் நல்ல ஒரு லட்டு.
இதுதான் பச்சை பயரும் வேர்க்கடலையும் சேர்த்து ஒரு லட்டு.
ம் ம் லட்டு நல்ல வடிவாக வந்து மிக்ஸ் பண்ணணும் நாங்கள்.
இதுக்கு தண்ணி ஒன்றும் இதண்ட தேவையில்லை, எல்லாம் மீதம் சேர்த்து சரியா வரும்.
ஆமாங்க. ம் ம் தம்பி வய தம்பி வயிற்றுல அடிச்சு பார்த்துங்க.
தனமாமன் இல்லைண்ணா.
இங்கே வாங்க, தேங்காய் பழம் சேர்த்து நல்ல ஒரு கலராக வருது நானே அம்மா.
ம்
இங்கே
மிஸ் பண்ணி இனிமே பிடிப்போம்.
நல்லபடியாக புட்டி பொம்மை
இப்படியே பிடிச்சிட்டு வச்சுட்டு உருண்டை உருண்டை ஒரு அளவாக பிடிப்போம்.
வட்டம் வட்டமாவோ உருண்டை உருண்டை எப்படி பொம்மை.
என்ன கணக்கான லட்டுண்ட அளவு அப்படியே
ம் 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 இங்கே வாங்க, ஏன் காட்டுங்க. இங்கே வாங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா உருண்டை வந்து பிடிச்சோன்னு வைக்கிறா.
லட்டு கரண்டியால் அடிக்கலாம்.
அப்படி அடிக்கல அதம்மா
எடுப்போம்.
அம்மா வாங்கிறாம்பி.
இங்கே வாங்க, ஒவ்வொரு உருண்டை வந்து பிடிச்சி நிற்கிறவா
அல்ல எண்ணெய் அப்படி பார்க்கறதுக்கு என்ன சொல்லுவாப்பா?
அந்த கச்சான்.
சரி
ம் ம் இப்படி நாங்கள் வந்து எல்லா உருண்டையும் நல்லா பிடிச்சி எடுக்கணுமே. நம்ம கையை காட்டுங்க மஞ்சள்.
ம்
அந்த கையை பார்க்க தெரியும், அந்த கையால் வந்து எண்ணெய் உருவுற பார்க்க தெரியுது உங்களுக்கு. பாருங்க, கையால் வந்து அப்படியே எண்ணெய் உருவி கொண்டு இருக்குன்னு.
இல்லை ஊண்டி பிடிக்கணும்.
ம் நல்ல வடிவாக நாங்கள் வந்துட்டு உருட்டி விட்டு கொஞ்சம் நல்ல வடிவாக தாங்க கிடக்கு. நான் ரெண்டு ரெண்டு உருட்டையா எத்தனை வேறு இல்லை, பத்து பேருமே.
அப்படி வர நூற்றி ஐம்பது ரூபாய் முழு பயிர் தானே.
ஆமாம், நல்ல ஒரு சத்து தானே. என்னம்மா நல்ல சத்து.
மேலே நல்ல சொத்து நமக்கெல்லாம் கழுத்துடையாது.
இங்கே பாருங்க, எனக்கு பார்த்தீங்க, அதுக்காண்டி தான் செஞ்சாருங்க பக்கத்தில் காலத்துலேயே கூடாண்டு. சரி, இப்போ நாங்கள் எல்லா உருண்டையுமே நல்லா உருட்டி எடுப்போமே. இங்கே பாருங்க, இப்படி தான் வந்துட்டு எடுக்கிறது. இதே மாதிரி நாங்கள் எல்லா உருண்டையும் முடிச்சு போட்டு காட்டுறோம் பாருங்க, ஒரு லெவலில் இருக்கு.
தேங்காய் அப்பம் வறுத்தது தானே, இப்போ நல்லதாக வரும்.
ம் இதை பாருங்க, அடுப்பு போட்டு செய்கிறோம் முடியுதா இப்போ இதோட?
சி
ஓ
சரியா, இது நாங்கள் எல்லாத்தையும் உருட்டி போட்டு பார்ப்போம்.
வாரம் ஊட்டி வச்சுட்டு
வேறு லெவலில் அடக்க இங்கே நல்ல வடிவாக வந்துட்டு அவன் பிச்சு காட்டுங்க அம்மா உருண்டை எடுத்து
அம்மாவுக்கு யாரோ போர் அடிக்குதுனாமா. நான் எடுத்து பிக்கிறேன் பாருங்க, வச்சிருங்க அதை.
ஆ
பார்ப்போம் தம்பி.
சுடு.
சுடு.
அப்படி என்ன பேர்ல சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி சொல்லி என்ன நல்லா இருக்கும்.
ம் ஓ
உண்மைக்குமே அம்மா செஞ்சாம வேற எல்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒன்று எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம்.
ஒன்று எடுத்து சாப்பிட்டா மேடம் வேற ரெண்டாவது தின்னணும் போல இருக்கு.
நல்லா அப்படி இருக்கும், நல்லா இருக்கும்டா.
ம் ம் ம்
ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. பத்தணும்
பத்து ஒன்று ரெண்டு பத்து.
ஆ
ம் ஆ டீ வச்சு பிடிச்சான்
அந்த தேங்காய் ஏலக்காய் எல்லாம் போட்டது, மற்றது வறுத்து போட்டு போட்ட கச்சான்.
ம்
மூச்சு விடாம நிற்கிது விளையாடும்.
ம் வேறு
அந்த மாதிரி இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, நல்லா இருக்கும்.
உண்மையிலே லெவலில் சர்க்கரை எல்லாம் போட்டு
நல்லா இருக்கும் தானே. பயறு
ம்
வச்சான்.
சக்கரை வந்து வெளியே கடி வரைக்கும் வேறு கொஞ்சம் முழுசும் சக்கரை நடுவில். ஆ அந்த மாதிரி இருக்கு.
ம் அந்த இனிப்பு
இந்த ஏலக்காய் வாசம் என்ன இருக்கு,
ஏலக்காய் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காத வாசம் இல்லை.
ம் ம் ஏலக்காய் பிடிக்காது, வாசம் கேட்குது.
வாசம் தான் கூட.
வேற கடி வரைக்கும் கொஞ்சம் கட்டிதன்மையா இருக்கும்ல, நல்லா இருக்கு.
உண்மையிலே லெவலில் இருக்கு.
அந்த ஏலக்காய் தான் இல்லை, அன்னைக்கு ஒரு நித்திரை சொல்ல அடுத்த சொன்னா ரெண்டு ஏலக்காய் எடுத்து சப்பி கொண்டு கிடக்கு நித்திரை.
இதே மாதிரி இதே மாதிரி செய்து வச்சுட்டு பின்னேரத்தில் காலை மேலே பிள்ளைங்களுக்கு கொண்டு இருக்க சரி.
ம் ம்
கொத்தெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு
ம்
நான் குழம்பு சாப்பிட மாட்டேன், அப்படியே நின்று அது.
ம் ம் போட்டல போட்டு வைக்க முடியும். எந்த இடம் ஒரு தட்டு சாப்பிடுவா.
ம்
அம்மா ஒரு ரூபா கொண்டாட்ட சொல்லட்டும், வீடியோ முடி முடியாது. ரெண்டு பேரும் மாத்தாச்சு அது குடிப்போம்மா.
சரியா? உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களுமே இதே போல வந்து ரெண்டு செஞ்சு வாங்க போது நல்லா இருக்கும். கொஞ்சம் கம்மி முடிஞ்சது பார்க்க நம்ம ஒரு பதினஞ்சு இது செஞ்சாச்சு.
ம்.
உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா இதே செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இந்த சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுவே கொடுத்துக்கணும். நாங்கள் உங்களை வீடியோ வரும்.
இதை வந்து முடிச்சு கொள்வோம். பாய்.
ஆ.